Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னு Fire Force season three episode த்ரீயை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் சில விஷயங்களை இன்டெரக்டாக காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை கன்ஃபியூஸ் தான் பண்ணியிருப்பாங்க. பட் ஸ்பாய்லர் ஆனாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு டேரெக்டாக explain பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். அண்ட் சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Fire Force season three episode three. மக்கள் சூசைட் பண்ணி உடம்பு சரியில்லாமல் இறந்து போவாங்க. பட் அவங்க பார்த்து இறந்து போகிறதுக்கு பயப்படுறது, ஃபயரால் இறந்து போகிறது அப்படின்னு எல்லா எபிசோட்லேயும் காமிக்கிற சீனை காமிக்கிறாங்க. இப்போ நமக்கு ஒரு சின்ன ரீகேப் மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம கேப்டன் ஓபியை அரெஸ்ட் பண்ணது, நம்ம ஹீரோ டீம் ரெஸ்கியூ பண்ண போய்கிட்டு இருக்கிறது, அமையா கேப்டன் பர்ன்ஸ்ட்டு சொல்லி ஓபிக்குள்ள வந்துட்டு அந்த ஃபயர் பூச்சியை செலுத்தி அவனை ஒரு இன்ஃபர்னோவா மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கு.
ஹ இன் ஜோ
ஜோக்கர் அண்ட் விக்டர் தான் நம்ம ஹீரோ டீமுக்கு இப்போதைக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. கேப்டன் ஓபியான் உனக்குள்ள ஒரு லைட்டை பார்த்தான் ஜோக்கர் சொல்லியிருப்பான். இங்க கோல்டன் சொல்லி புதுசா ஒரு டெஸ்ட்ராயரை காமிக்கிறாங்க.
ஜோக்கர்
அப்புறம் நம்ம ஹீரோவை மட்டும் ஃபர்ஸ்டா அந்த இடத்துக்கு ரீச் பண்ணிட்டாங்க. அந்த இடத்தையே பிளாஸ்ட் பண்ணி வேற லெவல்ல ஒரு என்ட்ரன்ஸை கொடுக்குறாங்க. கேப்டன் ஓபி உங்களை காப்பாத்த வந்துட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த பில்டிங்லாம் ரொம்பவே பெருசா இருக்கு. கேப்டன் ஓபியை எந்த இடத்துக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா. கேப்டன் பார்ன்ஸ் ஒரு பில்டிங் மேல நிக்கவும் கேப்டன் ஓபி எங்க நம்ம ஹீரோ கேக்குறான். ஓபிக்கு நாங்க ரிவார்டு கொடுக்கலான்னு இருக்கோம், அவனை இந்த மார்டல் ரம்ல இருந்து ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு அவர் சொல்லவும், நீங்க எப்படி பண்றீங்கன்னு நம்ம ஹீரோ கேட்டா, நான் கடவுளுக்கு சர்வ் பண்ணக்கூடிய டோலா லிங்க்குக்கு அப்புறமா தான் என் மனசுக்குள்ள டவுட்டுங்கிற ஒரு விதை கிரியேட் ஆச்சு.
டோவ
பட் ஹாமியா மூலயமா உண்மையான கடவுளை நான் பார்த்துட்டேன். கடவுளுக்கு தான் என் மொத்த லைஃபையும் நான் அர்ப்பணிப்பேன்.
ந
நானும் கம்பெனி ஒன்ல இருக்கிறவங்களும் பிரீஸ்ட் சன்காடை தானே வழிபடுறோம்ப்பா, அவர் பக்கம் தானே நாங்க நிக்கணும் அப்படின்னு கேப்டன் பார்ன்ஸ் கேட்கறான்.
ச
அந்த டோலாங்கிற பிளேஸ்ல தான் கடவுள் இருக்காருன்னு சொல்ல வரியான்னு ஜோக்கர் கேட்கறான். பட் உங்க கடவுள் கூட சேர்ந்து அந்த ஒயிட் கிளாட் ஆளுங்க இந்த உலகத்தையே டெஸ்ட்ராய் பண்ணணும்ல நினைக்காங்க நம்ம ஹீரோ கேட்டா, கடவுள் அதை தான் ஆசைப்படுறாருன்னா ஹியூமன்ஸ் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு பார்ன்ஸ் சொல்றான். டோக்கியோல இத்தனை நாள் நீங்க காப்பாத்தின மக்கள் அவங்களுக்குலாம் அப்ப என்ன நம்ம ஹீரோ கேட்கறான்.
கேப்
கேப்டன் ஓபியை இரும்பு சங்கிலியில கெட்டி வச்சு அவனை மேல கூட்டிட்டு வராங்க. ஓபி மாதிரியே எல்லாரும் இப்ப கடவுளுக்கு கீழே வந்துருவாங்க அப்படின்னு பார்ன்ஸ் சொல்றான். இன்ஃபர்னோவா மாத்துறது தான் உங்களோட கோலா அப்படின்னு சொல்லிட்டு விடமாட்டா நம்ம ஹீரோ மேல போய் ஃபைட் பண்ணா.
அ
அக்கமல தான் கேப்டன் பார்ன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான். நம்ம ஹீரோ அட்டாக் அவனை எதுவும் பண்ணல, அவன் நம்ம ஹீரோவை அடிச்சு போட்டுறான். ஜோக்கருமே சேர்ந்து வந்து கேப்டன் பார்ன்ஸ் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். அவன் ரெண்டு பேரையும் அசால்ட்டா சமாளிச்சிட்டு இருக்கான். வால்டேஜ் நோவா அப்படின்னு சொல்லி கேப்டன் பார்ன்ஸ் சுத்தி ஃபயரா கிரியேட் பண்றான். பில்டிங்ல இருந்து கீழே விழாம நம்ம ஹீரோவை மேல இருந்துச்சு வந்தா இந்த ஃபைட் ரொம்ப நேரத்துக்கு இழுத்துட்டு போச்சுன்னா அவனோட ஃபயர் பவர் கூடிக்கிட்டே போகும் அப்படின்னு ஜோக்கர் சொல்றான். கேப்டன் பார்ன்ஸை சுத்தி இப்போ சுத்தி ஒரு ஃபயர் வால் மாதிரி கிரியேட் ஆயிருக்கு. அது ஸ்டேஜ் ஒன் தான். எவ்வளவு டைம் கொடுக்குறோமோ அவ்வளோ ஸ்ட்ராங் அவன் மாறிடுவான். சீக்கிரம் இதை முடிச்சாகணும் அப்படின்னு ஜோக்கர் சொல்றான்.
நம்ம
ஹீரோ இப்ப நர்வஸா இருக்கிறதுனால அவனோட வில்லத்தனமான சிரிப்பு வருது.
நிறைய
விஷயங்களை நீங்க கத்து கொடுத்தீங்க, உங்களோட ஒரு அப்பா மாதிரி தான் நினைச்சேன், நீங்க ஏன் இப்படி மாறிட்டீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். தூரத்துல இருந்து ஹாமியா இவங்களோட ஃபைட்டை பார்த்துட்டு இருக்கா. ஃபைட் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே எயித்து பில்லர் கூடிய சீக்கிரம் இங்க வரப்போகுது அப்படின்னு ஹாமியா சொல்லவும், ஃபோர்த் பில்லர் ஷீன்ரோ இங்க வரும்போது அவனை நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்க யாரும் அதுல தலையிடாதீங்க அப்படின்னு கேப்டன் பார்ன்ஸ் கேட்டிருப்பான். சரின்னு ஹாமியா ஒத்துக்கிட்டதுனால தான் நம்ம ஹீரோ கூட பார்ன்ஸை தவிர்த்து வேற யாரும் ஃபைட் பண்ணல. ஹாமியாக்கு திரும்பவும் தலை ஒரு மாதிரி பண்ணி கத்த ஆரம்பிக்கிறா. என்னாச்சுன்னு ஷாரன் கேட்டா ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு கிளம்புறா.
இந்த
மொத்த பிளானட்டையும் சன்னா மாத்த போறாங்களா, எத்தனை தடவை கேட்டாலும் இது கிறுக்குத்தனமா தானே தெரியுது. கேப்டன் பர்ன்ஸ் எதுக்கு அவங்க கூட போய் சேர்ந்தாரு அப்படின்னு சொல்லி கரீம் வந்து புலம்பிட்டு இருக்கான். அவர் சொல்ற அந்த டோலா எவ்வளவு பயங்கரமானதுன்னு அவர் சொல்றதை வச்சே தெரியுது அப்படின்னு சொல்லி லியோ சொல்றான்.
அவர்
என்னதான் இருந்தாலும் கேப்டன் ஓபியை இன்ஃபர்னோவா மாத்துறதும் நல்ல விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஒரு சிம்பிள் ட்ரக் எடுத்துட்டு விக்டரும் மத்த ஆளுங்களும் ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் மட்டும் கீழே விழுந்திருந்தாங்க. பட் அதை யாருமே கண்டுக்கல. சார் இந்த மாதிரி ஓடுற வண்டியில நின்னுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களே அப்படின்னு மாக்கி கேட்கவும், பட் நான் தான் இப்போ லெப்டினன்ட் பதவியில இல்லையே, ஸோ இந்த மாதிரி அன்லாஃபுல் திங்ஸ் எல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்படி பண்ணா மட்டும் நம்ம என்ன ரபல்ஸா மாறிடுவோமா என்ன அப்படின்னு சொல்லி டாமிக்கியும் மாக்கியும் பாக்குறாங்க. நம்ம போய் அந்த பிரச்சனையை உடைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு இருக்கிற அந்த டைம்லயே நம்ம ஹீரோவோ பர்ன்ஸோ ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. பர்ன்ஸ் டோலா லிங்க்ல கனெக்ட் ஆயிருக்கான்ல, அவனை உயிரோட விடலாமான்னு ஒரு ஒயிட் கலர் கேட்க, ஏன் இப்போதைக்கு அவனை ஒரு வர்த்தியான டோலா கன்சிடர் பண்றா இப்போதைக்கு அப்படின்னு கோல்டு சொல்றா. அமையவங்க அப்படின்னு கேட்கவும் நெதர்ல இருக்கிற ஷாங்ஷம்க்கு போயிருக்கா, கான்சியஸா இருக்கிறவங்க எல்லாம் அவ கேதர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கோல்டு சொல்றா. வழக்கம் போல இங்க ஹாமியா எதுக்காகவோ கதறிட்டு இருக்கா. பட் அது ஏன் நமக்கு காமிக்கல. ஃபேஸை மாத்தக்கூடிய அந்த ஏலியன் மாதிரி இருக்கிறவன் இப்ப அந்த இடத்துக்கு வரான். யோனா நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சாரோன் கேட்டா, ஹாமியா கலெக்டிவ் அன்கான்சியஸ் நல்லா கேதர் பண்ணிட்டு இருக்கான்னு அவன் வந்து பார்க்கவும், பட் என்னால இதை பார்க்க முடியல, அவ வழியில துடிக்கிறா அப்படின்னு சொல்லி சாரோன் சொல்றான். அந்த மூணு அண்ட் சன்னு ரெண்டுத்தையுமே நமக்கு ஒரே நேரத்துல காமிக்கிறாங்க. இதை இன்டெரக்டா தான் காமிச்சிருக்காங்க. பட் சோனார் இல்லைன்னா லூனார் எக்லிப்ஸ் இதை மென்ஷன் பண்ற மாதிரி தெரியுது. இப்போ கம்பெனி ஃபைவ் தான் காமிக்கிறாங்க. பிரின்சஸ் என்ன உள்ள உள்ளே இருக்காளா அப்படின்னு வைஸ் கேப்டன் கேட்டா அவங்க ரிசர்ச் லேப்ல இருக்காங்கன்னு இன்னொருத்தன் வந்து சொல்றான். மியமோட்டோ டீமன்ஸ் டாப்பிள் கேங்கர்ஸ் அப்படின்னு ஹிபாடா வந்து அந்த டாப்பிள் கேங்கர்ஸான இன்ஃபர்னோ பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கா. ஐரஸும் எவ்வளவு வாழ்ந்த அந்த சர்ச்சில் தான் ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் நடந்திருக்குங்கிறத அவ கண்டுபிடிக்கிறா. அப்படின்னா மத்த சிஸ்டர்ஸ்லாம் தானா எரிஞ்சு போகலையா அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறா. பான்ஸ் ஃபோர்த் பில்லரை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கான். கம்பெனி ஆளுங்க கண்டிப்பா அந்த இடத்துக்கு வருவாங்க. அவங்க முன்வாசல் வழியா வரப்போறது இல்ல, பின்வாசல் வழியா தான் வருவாங்க. எல்லாரும் பின்வாசல்ல ஃபோக்கஸ் பண்ணி ரெடியா இருங்க. எப்படியா அவங்க என்ன இந்த சவுத்தை உடச்சிட்டா வந்துட போறாங்கன்னு கோல்டு பேசிட்டு இருக்கும்போதே கரெக்டா அவங்க சவுத்தை உடச்சிட்டு வராங்க. கேப்டன் ஓபியை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி வைஸ் கேப்டன் சொல்றான். கோல்டு அவங்க இந்த சவுத்தை உடச்சிட்டு வரமாட்டாங்கன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்க கேட்கறாங்க. விக்டர் அண்ட் ஐரிஸ்ல பவர் இல்லாதவங்கிறதுனால சவுத்துக்கு அந்த பக்கமா ஒளிஞ்சிருக்காங்க. மாக்கி அண்ட் வால்கன் பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணுங்க, ஆத்தர் நீ ஃப்ரண்ட்ல இருந்து அட்டாக் பண்ணு. ஆத்தர் அப்படின்னு திரும்பி பார்த்தா ஆத்தரை காணும். இதுக்கு தான் வண்டியில டிராவல் பண்ணும்போது நின்னுட்டு வராதீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு வைஸ் கேப்டன் சொல்றான். எங்களை டேரக்டா அட்டாக் பண்ண வந்த நீ ப்ராப்பர் பிளான் நாம வந்திருக்கியே அப்படின்னு சொல்லி இப்போ கோல்டு அட்டாக் பண்ண ரெடியா. என்கிட்ட ஸ்ட்ராங்கான ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு, நான் ஃப்ரண்ட்ல இருந்து அட்டாக் பண்றேன் அப்படின்னு டாமிக்கி சொல்றேன். ஆத்தர் இல்லாததுனால ஃப்ரண்ட்ல ஷீல்டு மாதிரி ஒருத்தர் இருந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அந்த வேலையை டாமிக்கி பண்றா. ஏன்னா அவ தான் third generation pyrokinetic. Vulcan drone மூலியமா விக்டருக்கு ஃபீடிங்க கொடுத்துட்டு இருக்கான். விக்டரும் இந்த கோல்டோட பவர் என்னவா இருக்கும்னு அனலைஸ் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அவங்களோட பவர் என்னன்னு தெரிஞ்சாதான் அவங்கள தோக்கடிக்க முடியும். வைஸ் கேப்டன் புல்லட்ஸை யூஸ் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணி அட்டாக் பண்ண ட்ரை பண்ணா கேப்டனோட புல்லட்டை அந்த கோல்டு கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. புல்லட்ஸ்லாம் ஏதோ மெட்டல் மாதிரி போயிட்டு அவளோட கிளவுஸ்ல ஒட்டிக்கிடுது. உங்க புல்லட்டை நீங்களே வச்சுக்கோங்கன்னு புல்லட்டை வச்சு அவ பதிலாக அட்டாக் பண்ணுவோம். ஜஸ்ட் மிஸ்ல ஷீல்டை வச்சு இவங்க தப்பிக்கிறாங்க. நல்ல கேப்டன் ஷீல்டை எதுக்கோ இருக்கட்டுமே கொண்டு வந்தா ஃபயர் ரெசிஸ்டன்ஸ்க்காக கொண்டு வந்தா இதுக்கு அது பயன்பட்டுச்சு அப்படின்னு மாக்கி சொல்றா. ஈவன் நீங்க செகண்ட் ஜென்ரேஷனா இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட கொஞ்சம் திறமை இருக்கிற மாதிரி தெரியுது, பட் அது பத்தாது அப்படின்னு கோல்டு ஃபைட் பண்ண ரெடி ஆகுறா. இங்க பர்ன்ஸ் என்னடானா ஸ்டேஜ் டூக்கு போயிட்டு அவன் ஃபயர் பவர் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பர்ன்ஸ் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் அந்த கோல்டு புதுசா ஏதோ பவரை யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அவளோட கோல்டன் பிரேஸ்லைட்ல இருந்தா ஏதோ பவர் ரிலீஸ் ஆகுற மாதிரி தெரியுது அப்படின்னு விக்டர் பாக்குறான். பணம் கொடுத்து என்ன விலைக்கு வாங்கி என்ன தாண்டி போயிடலான்னு பாத்தீங்களா? பணத்தெல்லாம் கொடுத்து என்ன ஏமாத்த முடியாது, ஏன்னா நான் பணத்தை மதிக்கிற ஆள் கிடையாது, நான் கோல்டு அப்படின்னு வா சொல்றேன். நீ குறைச்சி ஏழை போடாத அப்படின்னு சொல்லி மாக்கியோ டாமிக்கியோ சொல்றாங்க. கம்பெனியை கண்டிப்பா கேப்டன் ஓபியா பார்த்தோன்னு வைஸ் கேப்டன் சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி இந்த கம்பெனி எயிட்லேயே ஷீன்ரோக்கு ஈக்குவலாக ஃபைட் பண்ணக்கூடிய இன்னொரு ஆள்னா அது ஆத்தர் மட்டும்தான். பட் ஆத்தரை கீழே விழ வச்சுட்டு இவங்க மட்டும் தனியாக வந்திருக்காங்க. அண்ட் இந்த கோல்டோட பவர் வந்துட்டு மேக்னெட்டிக் மாதிரி ஏதோ கண்ட்ரோல் பண்ற மாதிரி தெரியுது. அப்புறம் எப்படி இது ஃபயர் பவருக்கு சம்மந்தம் வரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். விக்டர் வந்துட்டு சயின்டிஃபிக்கலாக அதை நெக்ஸ்ட் வீடியோவில் explain பண்ணுவான். பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.